அனைவருக்கும் வணக்கம். ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பாவை பதிமூன்றாம் நாள் பாசுரம். மார்கழியில் நீர்நிலைகள் எல்லாம் குளிர்ந்து கிடக்கும், பனி பொழியும். அந்த காலையில் நீரில் காலை வைப்பதற்கு நிறைய தயக்கம் எழும். அதன் அருகே சென்று அதை தொட்டு உணர்ந்து பின்பு பின்வாங்கி உடன் வந்தவர்கள் கிண்டல் செய்ய மீண்டும் முயற்சி செய்து மெல்ல கால் வைத்து உள்ளே இறங்கி சில நொடிகள் நம் நாடி நரம்பெல்லாம் சிலிர்த்து விறைக்கும். மூச்சின் ஆஸ்வாசம் அடங்கிய பின்பு குளிர் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். குளிர் விலகியதும் உடல் மெல்ல தளர்ந்து அந்த நீராடலை அனுபவிக்கும். இப்போதும் நிலத்தில் குளிர் இருக்கிறது, ஆனால் நீராடும் நமக்கு குளிர் விட்டு போகிறது. நாமும் அப்படித்தான் இறைவனை நாடி வருகிற போது அதிகமான தயக்கத்தோடு வருகிறோம். சில நேரங்கள் அருகில் செல்கிறோம், பின்பு அஞ்சி விலகிக் கொள்கிறோம். இன்னும் கொஞ்ச காலம் ஆகட்டும் என்று காத்திருக்கிறோம். இளமை முடியட்டும் என்கிறோம். இல்லறம் சிறக்கட்டும் என்று காத்திருக்கிறோம். செல்வங்களும் பிற சுகங்களும் சேரட்டும் என்று நினைக்கின்றோம். பின்பு முதுமையில் இறைவனின் மனதை செலுத்துவோம் என்று காத்திருக்கிறோம். ஆனால் முதுமையோ நினைவுகள் தொலைந்த ஒரு காலமாக, சொல்ல விரும்பும் பெயர்களை கூட சொல்ல முடியாததாக மாறிவிடும் ஆபத்துகள் நிறைந்தது என்பதை நாம் அறியவில்லை. ஆகவே இந்த மார்கழி நாளில் இளமையிலேயே நம்முடைய உடலில் ஆற்றல் இருக்கின்ற போதே இறைவனை வழிபட வேண்டும் என்றுதான் இந்த பாசுரங்களை எல்லாம் ஆண்டாள் நாச்சியார் அமைக்கின்றார். முதலில் பாசுரம் என்ன என்பதை பார்த்துவிட்டு வரலாம். புள்ளினவாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீர் ஆடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளாள் கள்ளம் தவிர்ந்து கலர்ந்தேலோர் எம்பாவாய் என்பது ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பாவை பதிமூன்றாம் நாள் பாசுரம். முதலில் வரிக்கு வரியான விளக்கத்தை பார்க்கலாம். புள்ளினவாய் கீண்டானை என்று ஆண்டாள் நாச்சியார் சொல்ல வருகின்றார். இங்கு ஒரு கிருஷ்ணருடைய வரலாற்று லீலையை நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றார். கம்சன் கிருஷ்ணன் கோகுலத்தில் இருப்பதாக தெரிந்து கொண்டு ஒருவராக அனுப்புகின்றான் அவனை அழிப்பதற்காக. முதலில் பூதனை, சகடாசுரன், கேசி போன்றோரை அனுப்பியது போலவே இப்போது பகாசுரன் என்பவனையும் அனுப்புகிறான். அந்த பகாசுரன் ஒரு பறவையின் வடிவம் எடுத்துக்கொண்டு கண்ணனை அழிப்பதற்காக கோகுலத்துக்கு செல்லுகின்றான். கண்ணன் அந்த பகாசுர பறவையின் வாயை பிளந்து கொன்று விடுகிறான். இதைத்தான் ஆண்டாள் நாச்சியார் புள்ளினவாய் கீண்டானை என்று குறிப்பிடுகின்றார். அதற்கடுத்து பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை என்று குறிப்பிடுகின்றாள். அவன் சாதாரண அரக்கன் அல்ல, பொல்லாத அரக்கன் என்று குறிப்பிடுகின்றார். அப்படிப்பட்ட எம்பெருமானுடைய புகழையெல்லாம் நாங்கள் பாடிக்கொண்டிருக்கிறோம், நீயோ இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கிறாயே என்று தன்னுடைய தோழியை கேட்கின்றாள். அடுத்த வரிகளில் சொல்லுகின்றாள், பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார், வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. நம்முடைய தோழிமார்கள் இருக்கிறார்களே, அவர்கள் எல்லோரும் பாவை விரதம் இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று விட்டார்கள். இந்த தோழிகள் எல்லாம் ஒன்று கூறி ஒரு இடத்திலே இந்த விரதத்தை நோற்பார்கள். அந்த இடத்திற்கு பாவை களம் என்று பெயர். அப்படிப்பட்ட பாவை களத்திற்கு எல்லோரும் சென்று விட்டார்கள். நான் உன்னை அழைத்து வருவதாக சொல்லி இங்கே காத்து கொண்டிருக்கிறேன். நீ என்னவோ தூங்கி கொண்டிருக்கிறாய். கீழ்வானத்தில் வெள்ளி முளைத்து விட்டது, வியாழன் மறைந்து விட்டது. வியா ஒரு நாள் பொழுதே முடிந்து மறுநாள் துவங்கிவிட்டது. ஆனால் நீ இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கிறாயே என்று கேட்கின்றாள். தன்னுடைய அடுத்த வரிகளில், புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீர் ஆடாதே. தாமரை மலர் போன்ற கண்களை உடைய தோழியே, விடியலை உணர்த்தும் விதமாக இந்த அறிகுறிகளெல்லாம் தெரிந்தும் உடல் நடுங்கும்படி குளிர்ந்த நீரில் நீச்சலடித்து குளிக்க வராமல் இப்படி உறங்கிக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்கிறார். பறவைகளெல்லாம் எழுந்து தங்களுடைய பணியை பார்க்க ஆரம்பித்து விட்டது என்பதையும் இங்கே சுட்டி காட்டுகின்றார் ஆண்டாள் நாச்சியார். தன்னுடைய நிறைவாக அடுத்த வரிகளில், பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். அந்த கண்ணனை நினைக்கும் ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல நாள்தான். மார்கழியில் அவனை நினைப்பது இன்னும் சிறப்பல்லவா? ஏனென்றால் அவனே சொல்லி இருக்கின்றான், மாதங்களில் நான் மார்கழி என்று. எனவே தூக்கம் என்கின்ற சொல்லக்கூடிய திருட்டை தவிர்த்து எங்களுடன் நீராடவா என்று தன்னுடைய தோழியை அழைப்பதாக இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. கள்ளம் தவிர்ந்து என இந்த பாடலின் முடிவில் ஆண்டாள் நாச்சியார் சுட்டிக்காட்டுகின்றார். அதாவது தூக்கம் ஒரு திருட்டுத்தனம் என்று சொல்லுகின்றார். தூக்கம் ஒரு திருட்டுத்தனமா? தூங்குவது என்னுடைய உரிமை இல்லையா என்று நீங்கள் கேட்கலாம். பொருளை திருடினால் மட்டும் திருட்டல்ல, நேரத்தை வீணடிப்பதும் ஒரு வகையில் திருட்டுத்தான். அதிலும் பகவானை நினைக்காத ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு நாமே செய்யும் திருட்டுதான். வயதான பிறகு திருப்பாவையை படிக்கலாமே என்று நினைக்க கூடாது. அப்போது வாய் உளர ஆரம்பிக்கும். அப்போது பகவானை நினைத்து என்ன பயன்? இளமையிலேயே பகவானின் திருநாமங்களை சொல்லி அவனது திருக்கதையை படித்தால் செல்வங்கள் நம்மை தேடி வராதா என்ன? நம்முடைய வாழ்நாள் என்பது இறைவனை நினைத்து அவனை போற்றி பாடி இறை தொண்டுகளையும் தான தர்மங்களையும் போன்ற புண்ணிய காரியங்களை செய்வதற்காக படைக்கப்பட்டதுதான். இதை உணராமல் மனிதர்கள் வீணாக பேசியும் மற்ற விடயங்களில் செலுத்தியும் பொழுதை வீணடித்துக் கொண்டிருக்கின்றனர். அந்த மாயையிலிருந்து விடுபட வேண்டும் என்று ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்தின் உட்கருத்தாக சொல்ல வருகின்றார். அதோடு ஓரறிவு ஈரறிவு ஜீவர்கள் கூட அதிகாலையில் எழும்போது மனிதர்கள் மட்டும் வருடத்தின் அனைத்து நாட்களும் பலவிதமான காரணங்களை சொல்லி தூக்கத்தில் ஆழ்ந்து கிடப்பது ஏன்? இந்த மாய உறக்கத்தில் இருந்து எழுந்து அந்த மாதவனை வழிபடுவோம் என்று தோழியரோடு ஆண்டாள் நாச்சியார் நம்மையும் அழைக்கின்றார்.
ஆகவே நாமும் இந்த தூக்கம் என்று சொல்லக்கூடிய திருட்டுத்தனத்தை, கள்ளத்தை தவிர்த்து எம்பெருமான் நாராயணருடைய புகழை பாடி நீராடி அவன் அருளை பெறுவோம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடை பெறுகின்றேன். நாளைய பாசுரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.